பிச்சை எடுக்கிறவன் வந்து பிச்சை கொடுக்குறவனை கூப்பிட்டு மிரட்டலாமா? ஆ? அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. என்னென்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்காவினுடைய வெளி விவகார அமைச்சர், அவருக்கு பேர் வந்து விஜிதா ஹெரத், ஸ்ரீலங்காவுக்கான கனடா தூதுவர், அவர் பேர் வந்து இசபெல் மார்டின் கேத்தரின், அவரை கூப்பிட்டு டிஸ்கஷனை தான் அதில் போட்டிருக்கிறேன் தாங்கள் கதைச்சாமன்னு சொல்லி. அப்போ 24ஆம் தேதி அவர் கூப்பிட்டு கதைச்சிருக்கிறார். சரிதானே? என்ன கதைச்சவர்ன்றது தான் இங்கே முக்கியம். என்னென்னு சொன்னால், 21ஆம் தேதி தமிழீழ தேசிய கொடி நாள், அந்த கொடி திருவிழா மாதிரி எல்லா இடமும் செய்தது. நானெல்லாம் பறை அடித்து நாங்கள்லாம் செய்ததை பார்த்துருப்பீங்க. இங்கே விழாவாகவும் செய்தது. பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் வந்து அங்கே மாநகராட்சிக்கு முன்னால் கொடியேற்றின நிகழ்வு நடந்தது. அது நேற்று நான் உங்களுக்கு பதிவு போட்டிருந்தேன். அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இதில் நான் உங்களுக்கு சொல்ல வார விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ஸ்ரீலங்கா வந்து கனடாட்ட கையேந்திர ஒரு நாடு. கனடா ஒரு பெரிய ஒரு நாடு. அவர் கூப்பிட்டு ஓ காய்ச்சிருக்கிறார். யார? இந்த இசபல் கேத்தரின் மார்டின்ன்றோ காய்ச்சிருக்கு. புது புது ஆள், இந்த பொம்பளை புது, இந்த அம்மணி புது அம்மணி, தூதரா முந்தி இருந்தவர் மாறிட்டார், இப்போ புது அம்மணி போயிருக்கு. இந்த அம்மணி அவர் சொல்கிறத நுனிக்கதிரையிலிருந்து பவ்யமாக விவகார அமைச்சு, இங்கே கனேடியன் இதை வந்து நாங்கள் ஃபாரின் மினிஸ்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லை, ஃபாரின் அஃபேர்ஸ்ன்னு சொல்கிறோம். அக்கார்டிங் டு ஃபாரின் அஃபேர்ஸ்ன்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்கார். விடுதலை புலிகளை வந்து தடைப்பட்டியல் தான் இருக்குது. விடுதலை புலிகள் இந்த சின்னங்களையோ இதுகளை வந்து கனேடிய கூட்டாட்சி அரசு அங்கீகரிக்கல என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பிரிவினை சித்தாந்தங்களையும் வந்து தாங்கள் அங்கீகரிக்கல அப்படின்னு சொன்னான்னு சொல்லி இவர் ட்வீட் பண்ணியிருக்கிறார். யார்? விஜிதா ஹேரத்ன்றவர் ட்வீட் பண்ணியிருக்கிறார். அதை மேற்கோள் காட்டி பல செய்திகள் பலர் போட்டிருக்கணும். சோஷியல் மீடியாலையும் வந்திருக்குது, தமிழ் கார்டியன் இப்படியான விஷயங்களையும் வந்து இந்த வேறு வெளிநாட்டு ஊடகங்களும் போட்டிருக்கணும். அப்போ இது என்னடா, இது என்ன புது கதையாக இருக்குது? என்ன இந்த கேத்தரின் மார்ட்டினுக்கு என்ன நடந்தது? இப்போ சீக்கிய மக்கள் வந்து இங்கே வாக்கெடுப்பெல்லாம் வச்சுருந்தாங்க, காலிஸ்தான் பிரிஞ்சு போகணும் அப்படியெல்லாம் செஞ்சாங்க. இந்திய அரசு கூப்பிட்டு கதைச்சுது. கதைக்கும் போது நீங்கள் என்ன சொன்ன? நீங்கள் இந்தியாவுக்கான கனடா தூதுவர் என்ன சொன்னார்? மக்கள், கனேடிய குடிமக்கள் அவையலுக்கு சுதந்திரம் இருக்குது, பேச்சு சுதந்திரம், இந்த சுதந்திரம் எல்லாம் இருக்குது. அவையில் தங்களுடைய அந்த ஜனநாயக இதுகளுக்கு கட்டுப்பட்டு தான் எல்லாம் செய்யணும் என்று சொல்லி அவையின் இதை வந்து நாங்கள் தலையிடையிலாது, அவையின் அடிப்படை உரிமையில் நாங்கள் தலையிடையிலாண்டு. என்ன நாம் என்ன தமிழர்கள் எல்லாமே என்ன சும்மா மாப்பிள்ளையில என்ன கதைக்கிறாய்வோ? அவை டபுள் ஸ்டாண்டர்ட் கதை இல்லை இது. இது இரட்டை நிலைப்பாடு இது. அப்போ இங்கே வந்து இருக்கிற அமைப்புகள் வந்து என்ன செய்திருக்கணும்? ஒரு சின்ன அதிருப்தியாவது உடனே தெரிவிச்சிருக்க வேண்டாமா? அல்லது ஒரு சின்ன போராட்டம் கூடி செய்திருக்க வேண்டாமா? ஆக குறைஞ்சது நம்முடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பணிமனைக்கு முன்னாலேயாவது செய்திருக்க வேண்டாமா? இந்த அமைப்புகள் வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து அரசியல் மயப்படுத்தப்படணும். அரசியல் மயப்படுத்தப்படாத மக்கள் கூட்டம் வந்து எதிரியவே வணங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்குமன்றது அது எங்களுடைய ஆறு தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொன்ன கூற்று. அப்போ நாங்கள் எங்களோட மக்களை அரசியல் மயப்படுத்தப்பட்டோம்னா அவைகளுக்கு கோபம் வந்திருக்கணும் உடனே, இல்லையா? வந்து இதற்கு கடிதமாவது போட்டிருக்கணும் ஆறாவது, அல்லது ஏதாவது ஒரு அமைப்பு அறிக்கை வெளியிட்டது இல்லை. நீ என்ன சீக்கிய மக்களுக்கு ஒரு நிலைப்பாடும் எங்களுக்கு ஒரு நிலைப்பாடும் எடுக்கிறாய் என்று சொல்லி கேட்டிருக்க வேண்டாமா? அந்த அம்மணி வந்து எங்கட வரி பணத்தில் சம்பளம் எடுக்கிறாள். அவ அப்படி கதைக்கலாமா? நாங்கள் பொங்கியல வேண்டாமா? இந்த அமைப்புகளை என்ன செய்கிறீங்க நீங்கள்? அமைப்புகளுக்கு இப்போ 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு அமைப்புகளுக்கு இப்போ எல்லாம் வந்து கள்ளர் பூந்துட்டாங்க. முந்தி என்று சொல்லி சொன்னால் விடுதலை புலி என்ற காலத்தில் வந்து ஒரு போராட்டத்தின் பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு மக்களுக்காக வேலை செய்கிறதுக்கு போயிருப்பேன். இப்போ வந்து இந்த அமைப்புகள் எல்லாம் புகழுக்காண்டியும் அங்கே போய் கூட்டா எப்படி அரசியல்வாதியை தாஜா பிடிச்சி கண்ட்ராக்டுகளை எடுக்கலாம், கிளீனிங் கண்ட்ராக்டுகளை எடுக்கலாம், துப்புரவு கண்ட்ராக்டுகளை எடுக்கலாம், அரச வேலைகளை எப்படி எடுக்கலாம்ன்றதுக்கு தான் இப்போ அமைப்பாக வந்துட்டுதே தவிர தமிழீழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு அமைப்புகள் இல்லை மாதிரி தான் இப்போ இந்த விஷயங்களில் பார்க்கும்போது நான் மக்களுக்கு ஒரு இது வருது என்ன? நாம் ஏதோ கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் ஒன்றும் தெரியலைன்ற மாதிரி இருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு சின்ன விஷயங்களையும் வந்து நம்மட ஊத்த கோவணங்களை வந்து கொண்டு வந்து தெருவில் போட்டு துவைக்கக்கூடாதுன்னு போட்டு தான் நாங்களும் அமைதியாக இருக்கிறது. ஆனால் வந்து இப்போ ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு என்ன. அப்போ நான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பிறகு பாருங்கள், எத்தனை ஒரு சின்ன ஒரு அமைப்பு ஒன்று கொடி திருவிழா கொண்டாடினது, கொடி பிரகடனம் கொண்டாடினது, எவ்வளோ ஒரு உலுப்பல் வந்து நடந்திருக்கு பாருங்க. விஜிதா ஹெரத்துக்கு புண்ணுல புளிப்பத்தி இருக்கு என்ன. இங்கே பாருங்க, இந்த படங்களை பாருங்க என்ன நடக்குதுன்னு. எல்லாரும் வந்து கூட்டம் போடுவினம் இதாண்டினம். அடே கனடா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க புலிகொடி ஏற்றுங்க தாண்டுங்க. அப்போ சிங்களவனை சும்மா இருக்க விடாதீங்க. பௌத்த சிங்கள பேரினவாதத்தை சும்மா இருக்க விடாதீங்க, கிளறி விடுங்க. இதில் வந்து நமால் ராஜபக்சைக்கும் என்ன கொடுத்துருக்கிறார் பாருங்க. நான் அதுக்கு பிறகுதான் தோண்டி பார்த்து நான் ஆறு நம்முடைய பேட்ரிக் பிரவுன் என்ன பேசியிருக்கிறாருண்டு அதை நேற்று இதில் விடுபட்டு போச்சுது பாருங்க, பின்னுக்கு போட்டு விட்றேன்.
ஜெனசைட் மோனிமெண்டல் அண்ட் அதாவது இன அழிப்புக்கு கட்டப்பட்ட அந்த தூபி இருக்குல்லோ, அதை திறந்து வைக்கும்போது ஸ்ரீலங்கா அரசினுடைய கைப்பாவைகள், அவர் பாவிக்கிற வேர்ட் வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் பப்பெட்ஸ் என்று சொல்கிறார். அதை வந்து கூச்சல் போட்டவ என்று சொல்லி போட்டு அதுக்கு சொல்கிறார், ஒரு இன அழிப்புக்கு முன்னால் நடக்கிற ஒரு திறந்து வைக்கிற விஷயத்துக்கு முன்னால் ஒரு மனுஷனாக பிறந்தவன் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யலாமா? ஒரு ஆட்கள் கூடி அழுகிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. அப்போ நீங்கள் இன்னும் மனித நாகரிகத்தின் வளர்ச்சி அடையலை. நீங்கள் கனடா தேசம் வந்து நாங்கள் அதுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம், எல்லாரோடையும் சேர்ந்து நாங்களும் அழுகிறோம். அதுக்காகத்தான் இந்த தூவி கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் அப்படி உங்களுக்கு இது விருப்பம் இல்லை, நீங்கள் வேறொரு மனநிலையில் இருக்கிறீங்கன்னா கொழும்புக்கு போங்க, உங்களுடைய ஆக்களோட்ட சேர்ந்து கொழும்புக்கு போங்க என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நமல் ராஜபக்சவுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துருக்கார். அங்கே ஜெனசைட் நடக்க இல்லைன்னு சொல்லி அவர் ட்வீட் பண்ணினவரா. அங்கே ட்வீட் பண்ணுறேன்னா இந்த கீச்சம்னு சொல்கிற இந்த சமூக வலைத்தளத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு இவர் சொல்கிறார், பேட்ரிக் பிரவுன் சொல்கிறார், ஜெர்மன் பார்லிமெண்ட்டில் ஹிட்லருன்ற மருமகன் வந்து இருக்க விடலுவான் யாராவது? ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்டில் வந்து புச்சர் என்று பாவிக்கிறார், ராஜபக்சே புக்சர் என்று பாவிக்கிறார், கொலையாளி, இந்த இனப்படுகொலையின் கொலையாளி இந்த மருமகன் உன்னை விட்டுருக்கிறாங்களாங்க, நீங்கள் இன்னும் நாகரிகம் அடையலை என்ற மாதிரி பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு ஒரு அருமையான பேச்சு கொடுத்தார் பேட்ரிக் பிரவுன். அவர் வந்து பிரம்டன் மாநகரத்தினுடைய மேயர். அதை சொல்லி போட்டு விடாமல் நான் அடுத்த வருஷம் வருவேன், இங்கே கொடியேற்றுவேன் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் இன்னும் வேலை செய்கிறதுக்கு கான தேவை இருக்குன்னு சொல்லி தான் இது காட்டுது. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கணும் அங்கே. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்து கரி ஆனந்த சங்கரி இருக்கிறார். அவர் இந்த ஒரு பிரச்சனையில் வந்து இனி தமிழ் மக்களுடைய பிரச்சனையில் வந்து தான் நேரடியான தலையீடு இருக்க மாட்டார். யுவனிட்டா நாதன் என்ற இன்னொரு பொம்பளையும் இருக்கிறாங்க. அப்போ தனியாக மட்டும் செய்து முடிக்கலாம் மக்களே, நாங்களும் இந்த அமைப்புகள் தான் செய்யணும்.